Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 18/3/2025ஓட கோல்ட் பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நேற்று வந்து நைட்டு சொல்லியிருந்தேன் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 50 இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸோட ரேஞ்சில் வந்துட்டு நேற்றோட ரேஞ்சில் வந்துட்டு 8210. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நைட் வரைக்குமே $3000 தான் இருந்தது. அப்புறம் வந்து காலையில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சின்ன குழந்தை தவழும் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்துட்டு $3000 கட் பண்ணி ஒவ்வொரு டாலராக வந்து பொறுமையாக ஏறி இப்போ வந்துட்டு $3013 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு டாலரும் சின்ன சின்ன படிக்கட்டு ஸ்டெப் எடுத்துக்கிற மாதிரி எடுத்து வச்சுச்சு. ரெண்டு எப்படி சொல்றது, $3020 வந்து சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த டாலர்கிட்ட நோக்கி போயிட்டே இருக்கு. இன்னும் அந்த டாலரை வந்து கட் பண்ணலை. மார்க்கெட் வந்து எப்படி சொல்றது, சடனாக வந்துட்டு அங்கே பூமாயி மேலே போகலை, கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக வந்துட்டு அது மூவாயி மேலே போயிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு நியர் மோஸ்ட் பழைய ஹைட்டை வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா மேபி வந்துட்டு அது வந்து புது ஹையை வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 50 ரூபாயில இருந்து 90 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 90 ரூபா ஏறுனுச்சுன்னா மார்க்கெட்டில் நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் வந்துட்டு புது ஹை வந்து வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அதில் ஒரே என்ன ஒரு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. 86 ரூபா 87 பைசா அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் வந்து இருக்குது. அதனால வந்துட்டு நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது இந்த இடத்துல. அது வந்துட்டு என்ன பண்ணும்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கும். அந்த ஸ்டாப்னால வந்துட்டு என்ன ஆகும்னா அந்த புது ஹையை வந்து கட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டிலே பண்ணும். அதனால வந்துட்டு நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு அந்த $3013 வந்து கட் பண்ணி போயிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொறுமையாக வந்து ஏறிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம மார்க்கெட் வந்து இன்னும் ஓப்பன் ஆகிறதுக்கு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே இருக்கு. அப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து அவங்க வந்து மார்க்கெட்டில் வந்து அலௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதனால வந்துட்டு இன்னைக்கு ப்ரைஸில் வந்துட்டு எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட வந்து 8260 டு 8310, 320 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நேற்று நைட்டே வீடியோ சொல்லியிருந்தேன் ப்ளஸ் சைடில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்துட்டு இன்னைக்கு வந்து கன்ஃபார்மாக வந்துட்டு இப்போ வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆன் ஆகி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. அதனால வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு புதிய உச்சத்தையும் வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லைன்னா அந்த புது உச்சத்து ஏற்கனவே இருக்க உச்சத்துக்கு பக்கத்தில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 50 ரூபா மேலே ப்ளஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் இருக்குங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க இந்த ரேஞ்சுக்கு வந்தால் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், அந்த ரேஞ்சுக்கு வந்தால் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு என்ன சொன்னாங்க, 7500 ரூபா இருந்த இது வந்துட்டு இப்போ வந்து 8000 ரூபா வந்தாலே போதும் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்துட்டு சான்சஸை வந்து மிஸ் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. ஏன் இங்கேருந்து இறங்கக்கூட சான்சஸ் இருக்குது, இறங்கக்கூடாதெல்லாம் சொல்ல முடியாது. மார்க்கெட் வந்து இங்கேருந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போக்கான ட்ரெண்டில் வந்துட்டு அது மாதிரி இறங்குறதுக்கான சான்சஸ் எதுவுமே தெரியல. அதனால தான் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ வந்துட்டு எப்படி சொல்றது, 7500 ரூபாயில இருந்தவன் இப்போ 8000 ரூபாயில இருக்கும்போது வாங்கியிருந்தானா இப்போ வந்துட்டு அவன் வந்து ஃபீல் பண்ண மாட்டான். இப்போ 8200 ரூபாயில இருக்கு, 8000 ரூபா வந்தால் நான் வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக 7500 வந்தால் தான் நான் வாங்குவேன்னு போகாத அங்கேயே வந்துட்டு நீங்கள் வந்து கோல்டை பை பண்ணியிருந்தீங்கன்னா ஆவரேஜ் ப்ரைஸாவது இருந்திருக்கும் உங்களுக்கு. அதனால வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணிட்டு வாங்க.
இந்த இயர் எண்டு இல்லைன்னா அடுத்த இயர் எண்டுக்குள்ளார 10,000 போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒரு கிராமோட ப்ரைஸு 22 கேரட்டோடது. அதனால் வந்துட்டு பொறுமையாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கையில் காசு இருக்குன்னா இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? ரொம்ப கடன் பட்டு இதெல்லாம் பண்ண வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. இதுதான் இன்னைக்கு அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.